ஃப்ரெண்ட்ஸ், தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நாங்கள் தோட்டத்துக்கு போக போகிறோம். தோட்டத்தில் எது கிடைச்சாலும் இன்னைக்கு வெட்டி சாப்பிட்டு ஒரு வீடியோவை போடலான்னு தான் நாங்கள் போக போகிறோம். வாங்க, எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்து பக்கத்தில் வந்தாச்சு. நம்ம தோட்டத்தில் இங்கே நிறைய பைனாப்பிள், எங்கள் ஊரில் அன்னாசி பழம் சொல்லுவோம், அது நிறைய காய்ச்சிருக்கு. இங்க வா. எல்லாம் வந்து ஒரு 70-85% ஓகே ஆயிருச்சு. இன்னும் கூட வளைஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்ற பருவம் ஆயிரும். அதனால இன்னும் ஒரு இது ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இன்னும் ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்ப்போம். இதை வெட்டி சாப்பிட்டலாம். அதையும் ஒரு வீடியோ நான் போடுறேன். வாங்க, அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளோட இன்னொரு தோட்டம். இங்கே என்னன்னா பலாப்பழம் காய்ச்சிருக்கு. ஆனால் எதுவுமே பழுக்கலை. மரம் ஃபுல்லாக காயாக தான் இருக்கு. இது இன்னும் ஒரு 2 வாரத்தில் பழுத்துடும். பழுக்கிறப்ப இதை ஒரு வீடியோவாக திரும்ப உங்களுக்கு போடுறோம். சரி, இங்கேயும் எதுவும் கிடைக்கல, வேற என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்னொரு முடிஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தோட்டத்துக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தா ஒரு பலாப்பழம் பழுத்து கீழே விழுந்து கிடக்கு. மரம் ஃபுல்லாக காயாக தான் இருக்கு. நிறைய காய் இருக்கு. ஈ வேற முச்சிட்டு இருக்கு. பலாப்பழம் இருக்கு, மரத்துல இருக்கு. நம்ம தோட்டத்துல பலாப்பழம் இருக்கு. இன்னைக்கு நம்ம அதை வெட்டி சாப்பிட போறோம். இது பழுத்து இருக்கு. உங்களுக்கு இது பழத்தோட எப்படி கண்டுபிடிக்கிறோம் இப்போ உங்களுக்கு காமிச்சு தரேன். கிட்ட கிட்ட நான் இப்போ இதை தட்டி பார்க்க போறேன். இந்த சவுண்டை வச்சு தான் நம்ம இப்போ பழம் எப்படி பழுத்துட்டு கண்டுபிடிக்க போறோம். டக் டக்குன்னு சவுண்ட் வந்தால் அது வளைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம், பழுக்கலை. இப்போ பழத்தை பாருங்க, டொப் டொப்புன்னு வருது. இதுதான் டொப் டொப்புன்னு வந்தால் பழம், டக் டக்குன்னு வந்தால் பச்சை. இதுதான் கான்செப்ட். இப்போ நம்மளுக்கு இது பழுத்துருக்கு. இதை தான் பறிச்சு சாப்பிட போகிறோம். ஒரு வழியாக வந்ததுக்கு நல்ல ஒரு பழம் கிடச்சிச்சு. இந்த பழத்தை இப்போ நம்ம வெட்டி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அண்ணா நல்லா வெட்டுவான் சக்கப்பழம். அதனால அவன்கிட்ட கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் இதை ஒன்று ரெண்டு பழம் இந்த இதை மடலை விட்டு அதுக்கு தேவை.
ஃப்ரெண்ட்ஸு, நம்ம இப்போ கட் பண்ணிட்டோம். சொலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது.
சக்கையோட சுவை வந்து அதிகமாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து சக்கை வந்து அதிகமாக கிடைக்கும். பொதுவாக கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் சக்கை வந்து எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். கன்னியாகுமரி தாண்டி வந்து வெளியூரில் வந்து சக்கை வந்து அதிகமாக கிடைக்காது. உங்களுக்கு வந்து சக்கை தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் நீங்கள் உங்கள் அட்ரஸை சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பி வைப்போம். அப்படி வந்து சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொரியர் சார்ஜையும் கொடுத்துருங்க, அவ்வளோதான். வேறு காசு எதுவும் நீங்கள் தர வேண்டாம்.
பா, தின்னுட்டே இருக்கலாம் போல இருக்குல்ல, செம்மையா இருக்கு.
சக்கைக்கு உள்ள ஒரு தேன் வருது பார்த்தியா? தேன் வந்து சும்மா டேஸ்ட்.
ஆ, இங்க பாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தோட்டத்துலையும் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இன்றைக்கி சக்கை வீடியோ உங்களுக்கு பார்க்குறது கிடச்சி. நம்ம நண்பன் சொன்ன ஆல்ரெடி உங்களுக்கு சக்கை வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி விடலாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் மறக்காமல் உங்கள் அட்ரஸை கமெண்ட்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுத்து வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அனுப்பி விடுவோம். நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீ
பாய்.
ம்.